நீங்கள் TNPSC group 4 எக்ஸாமுக்கு படிக்கிறீங்க அப்படின்னா இந்த 4 மாதங்களை சரியாக பயன்படுத்திங்க அப்படின்னா கண்டிப்பாக எக்ஸாமில் கிளியர் பண்ண முடியும். விடாமல் அந்த 4 மாதத்தை சரியாக பயன்படுத்திட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக வெற்றி அடைய முடியும். TNPSC group 4க்கான சிலபஸில் தமிழில் 95 வினாக்களுக்கு எப்படி மேலே நீங்கள் ஆன்சர் பண்ணலாம், அதே போல் மேக்ஸில் 25க்கு 23க்கு மேலே எப்படி ஆன்சர் பண்ணலான்ற வீடியோலாம் தனித்தனியாக ஆல்ரெடி கொடுத்துருப்போம். அதே போல் ஜிஎஸ்ல வெயிட்டேஜ் பேஸ் பண்ணி ஒவ்வொரு சப்ஜெக்ட்லையும் என்ன மாதிரியான கொஷின்ஸ் கேட்பாங்க, எவ்வளோ மதிப்பெண்கள் கேட்பாங்க, எந்தெந்த சப்ஜெக்ட்டுக்கு நீங்கள் வெயிட்டேஜ் கொடுத்து முன்னாடி படிக்கணும் அப்படின்ற வீடியோவும் ஆல்ரெடி கொடுத்துருப்போம். ஒவ்வொரு சப்ஜெக்ட்லையும் என்னென்ன பாடங்கள் படிக்கணும் அப்படின்ற வேர் டு ஸ்டடியும் ஆல்ரெடி கொடுத்துருப்போம். இது எல்லாமே நம்ம சேனல்லேயே இருக்கும். ஸோ அந்த பிளானை எடுத்துக்கிட்டு இந்த 4 மாதங்கள் இப்போ தான் நீங்கள் படிக்க ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னாலும் இந்த 4 மாதங்களை தமிழ், மேக்ஸ், ஜிஎஸ் அப்படின்ற வெயிட்டேஜ் பேஸ் பண்ணி படிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக எக்ஸாமில் கிளியர் பண்ண முடியும். கிளியர் பண்ணுறதுக்கான உழைப்பு உங்கள் சைட்லேருந்து முழுமையாக இருக்கணும். நான் 1 மணி நேரம் தான் படிப்பேன், 2 மணி நேரம் தான் படிப்பேன் அப்படின்ற எண்ணம் இல்லாமல் எனக்கு வேலை வேணும், கவர்மெண்ட் ஜாப் போயிட்டு மொதல் மாதம் சம்பளம் நான் வாங்க போகிறேன், அப்படி இருக்கும்போது முழுமையான முயற்சி என் சைட்லேருந்து நான் கொடுக்கத்தான் போகிறேன் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களால் அச்சீவ் பண்ண முடியும். இல்லை எனக்கு எக்ஸாம் வரது 2 வருஷம் இருக்குது, 3 வருஷம் இருக்குது அப்படின்னு பேச்சு இங்கே இருக்கவே கூடாது. நமக்கு இப்போ ஜனவரி மாதம் நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ பொங்கல் போயிடுச்சு, கண்டிப்பாக இந்த மந்த் எண்டுக்குள்ளே நோட்டிஃபிகேஷன் வந்துடுது அப்படின்னா சரியாக இன்னும் இருக்கக்கூடிய நாட்கள் பிப்ரவரி மாதம், மார்ச், ஏப்ரல், மே, சரிங்களா? ஸோ மே முடிஞ்சு அப்படின்னா அதுக்கப்புறம் ஜூன் மாதம் எக்ஸாம் வந்துடும். உங்களுக்கு குரூப் 4 இருக்குது, குரூப் 2, 2A இருக்குது, அது இல்லாமல் ஃபாரஸ்ட் எக்ஸாமும் இருக்குது, ஃபாரஸ்ட் கார்டு இருக்குது, ஃபாரஸ்ட் வாட்ச் இருக்குது. ஸோ இந்த 4 மாதங்கள் சரியாக நீங்கள் பயன்படுத்திட்டீங்க அப்படின்னா இந்த எக்ஸாம்ஸில் பெரும்பான்மையான தேர்வுகள் உங்களால் எழுத முடியும். அதுலேயும் பெரும்பான்மையான தேர்வுக்கு ஒரே மாதிரியான சிலபஸ் தான். குரூப் 2, 2Aக்கு மட்டும்தான் உங்களுக்கு ப்ரிலிம்ஸ் இருக்க போது, மெயின்ஸ் இருக்க போகுது. அதுவும் நிறைய பிரச்சனை இருக்குது. பட் குரூப் 2, 2Aவை பிரித்து வச்சாங்கன்னா இன்னும் ஒரு வாய்ப்பு உங்களுக்கு அதில் இருக்கும். ஸோ அதுக்கான ஸ்டெப்ஸும் தனிப்பட்ட முறையில் எடுக்கலாம், அது அப்புறம். பட் குரூப் 4க்கு நீங்கள் படிக்கிற ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா சரியாக அந்த 4 மாதத்தை எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்றதையும் நான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணிடுறேன். சரியா? முடிஞ்ச வரலையும் நீங்கள் எப்படி பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டைம் வேஸ்ட் பண்ணாமல் படிக்கணும். ரொம்ப ரொம்ப முக்கியமானது உங்களுடைய டெய்லி பிளான். டைம் வேஸ்ட் பண்ணாமல் நான் டெய்லியும் படிக்க போகிறேன் அப்படின்றதுல ரொம்ப கவனமாக இருக்கணும். எனக்கு காலையில் நான் இவ்வளோ நேரத்துக்கு எந்திரிக்க போகிறேன், நைட்டு இவ்வளோ நேரம் வரலையும் படிக்க போகிறேன் அப்படின்றதுல ரொம்ப தெளிவாக இருங்க. காலையில் 4:30க்கு நான் எந்திரிக்க போகிறேன் அப்படின்னா காலைல 4:30லேருந்து 7:30 வரையும் நல்லா படிங்க. நீங்கள் ஒர்க் போனாலும் பரவாயில்ல, காலைல ஒரு 3 மணி நேரம் படிங்க, நைட்டு ஒரு 3 மணி நேரம் படிங்க. 6 மணி நேரம் ஒர்க் போகிறவங்களே படிக்கிறதுக்கான பிளான் நான் ஆல்ரெடியே கொடுத்துருப்பேன். சரிங்களா? காலைல ஒரு 5 மணிலேருந்து நைட் 11 மணி வரைக்கும் எப்படி நீங்கள் பிளான் பண்ணலாம், ஃபுல் டைமாக படிக்கிறவங்க, பார்ட் டைமாக படிக்கிறவங்க, இல்லை வேலைக்கு போயிட்டே படிக்கிறவங்க, எல்லாத்துக்குமே தனித்தனி பிளான் அதில் கொடுத்துருப்பேன். அதாவது டைம் மேனேஜ்மெண்ட் பண்ணுறதுக்கு. சரியா? அந்த டைம் மேனேஜ்மெண்ட்டை பேஸ் பண்ணி டெய்லி உங்களுக்கான பிளான் போடுங்க. படிக்கிறதுக்கான ஸ்டடி பிளான் வேணும் அப்படின்னா ஸ்டடி பிளான் ஆல்ரெடி நம்ம சேனல்லேயே கொடுத்துருப்போம்.
எல்லா சப்ஜெக்ட்டுக்கும் தமிழ், மேக்ஸ், ஜிஎஸ்க்கு ஒவ்வொரு 5 டேஸ்க்கும் ஒவ்வொரு வாரத்துக்கும் என்ன படிக்கணுன்றதை கொடுத்துருப்போம். அந்த பிளானை பேஸ் பண்ணி, ஏன்னா அதில் இருக்கக்கூடிய சப்ஜெக்டை ஒவ்வொரு நாளைக்கும் நீங்கள் ஸ்ப்ளிட் பண்ணிக்குவாங்க. ஒரு நாளைக்கு ஒரு சப்ஜெக்ட் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. இல்லை 5 நாளைக்கு அதை மிக்ஸ் பண்ணி படிச்சுக்கோங்க, ஒரு வாரத்துக்கு மிக்ஸ் பண்ணி படிங்க. சரியா? டைமிங்கில் எந்த விதமான காம்ப்ரமைஸும் இருக்கக்கூடாது. நான் வந்து இன்றைக்கி லேட்டாக எழுந்திரிச்சுக்கிறேன், ஒரு 7 மணிக்கு எந்திரிச்சுக்கிறேன், இல்லை ஒரு 8 மணிக்கு எந்திரிக்கிறேன், இந்த மாதிரியான பழக்கம் இருக்கவே கூடாது. ரொம்ப ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். காலை 4:30க்கு எந்திரிக்கிறேன், 4:30க்கு எந்திரிக்கிறேன், இல்லை 5 மணிக்கு 5 மணிக்கு எந்திரிக்கிறேன், நைட்டு 11 மணியாக 11 மணிலையும் படிக்கிறேன். எந்த விதமான மாறுபட்ட கருத்தும் இதில் வரவே கூடாது. டெய்லி பிளான்லையும் உங்களுடைய டைமிங்லையும். அப்புறம் இன்னைக்கு என்ன பிளான் போகிறீங்களோ அந்த பிளான் டார்கெட்டை முடிச்சிட்டிங்களான்னு பாருங்கள். கொடுக்கப்பட்ட நேரத்துக்குள்ளே முடிச்சிங்களான்னு பாருங்கள். அட்லீஸ்ட் ஒரு 90% முடிங்க. சரியா? நீங்கள் படிக்கிறதுக்கான பிளான் ஒரு 40 பேஜ் போடுறீங்க அப்படின்னா ஒரு 35 பேஜாவது முடிச்சிங்களான்னு பாருங்கள். அதாவது ஒரு சாம்பிளுக்கு சொல்கிறேன். சரிங்களா? தமிழில் எத்தனை இயல் படிக்கணும் அப்படின்னா அதுக்குள்ளே எவ்வளோ படித்து முடிச்சிருக்கீங்க அப்படின்றத முடிக்கும் போதும் ஒரு எடுத்து செக் பண்ணுங்கள், நம்ம எவ்வளோ முடிச்சிருக்கோம், என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்றத. அதே போல் அந்த வாரத்துக்கான டெஸ்ட்டை தயவு செஞ்சு கம்ப்ளீட் பண்ணிவிடுங்க. போஸ்ட்போன் பண்ணாதீங்க. 2 நாள் போஸ்ட்போன் பண்ணிட்டீங்க அப்படின்னா 10 டெஸ்ட்டுக்கு 20 நாள் ஆச்சு. சரிங்களா? ஒரு டெஸ்ட்டுக்கு 2 நாள் நீங்கள் போஸ்ட்போன் பண்ணுறீங்க அப்படின்னா 10 டெஸ்ட்டுக்கு 20 நாள், அதே வந்து ஒரு மாதம் வேஸ்ட் பண்ணிவிடும் உங்களுக்கு. சரியா? முடிஞ்ச வரலையும் டெஸ்ட்டு என்ன இருக்கோ அந்த டெஸ்ட்டுக்கான டார்கெட்டை அப்பப்போ கம்ப்ளீட் பண்ணுங்கள். நீங்கள் எவ்வளோ முடிச்சிருந்தாலும் பரவாயில்ல, 80% 90% முடிச்சிருந்தாலும் பரவாயில்ல, 100% முடிக்கணுன்ற அவசியம் இல்லை. TNPSC சிலபஸை முழுசாக உங்களால் படித்து முடிக்கவும் முடியாது. ஜிஎஸ் இருக்குது, ஜிகே இருக்குது, நிறைய இருக்குது படிக்கிறதுக்கு. அப்படியே படிச்சுட்டு போனாலும் அவங்க 1-2 கொஸ்டின் வெளியிருந்து கேட்க போகிறாங்க. ஏன்னா அது போட்டித் தேர்வு அப்படின் போது சில கேள்விகள் வெளியிருந்து வரும். சரிங்களா? நமக்கு டார்கெட் 180, 180க்கு நீங்கள் டார்கெட் பண்ணுங்க போதும். சரிங்களா? 175 ஆனால் கூட போதும். 180 உங்களுடைய டார்கெட்டாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இது உங்களுடைய டெய்லி பிளான், டைம், டார்கெட், டெஸ்ட்டுக்கு சமமான விஷயங்கள். இது இல்லாமல் எல்லாருக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனை என்னது? ஆஃபீஸ் போகிறீங்க அப்படின்னா ஆஃபீஸில் இருக்கக்கூடிய பிரச்சனை. சரியா? ஆஃபீஸில் எந்த விதமான பிரச்சனை இருந்தாலும் இந்த 4 மாதத்தில் அது கணக்கிலே எடுத்துக்காதீங்க. சரியா? ஆஃபீஸ் போகிறீங்களா, ஆஃபீஸ் டைமிங் மட்டும் அதை யோசிங்க. வீட்டுக்கு வந்து அதை பற்றி யோசிக்கிறத விட்டுருங்க. இல்லை ட்ராவல் பண்ணும்போது அதை பற்றி யோசிக்கிறத விட்டுருங்க. ஆஃபீஸ் பிரச்சனை ஆஃபீஸ் போய் பார்த்துக்கலாம். அந்த 8 மணி நேரம் 9 மணி நேரம் நமக்கு ஆஃபீஸ் இருக்கா, அந்த டைமிங்குள்ளே என்ன பண்ண முடியுமோ அது பண்ணிக்கலாம். அப்புறம் வீட்டு பிரச்சனை, ஏன்னா இதுதான் நமக்கு மேஜர் ரோல் ப்ளே பண்ணும். ஆஃபீஸு, வீடு, இங்கே தான் நிறைய டைம் நம்ம ஸ்பெண்ட் பண்ணுவோம். வீட்டு பிரச்சனை எதுவாக இருந்தாலும் வீட்டில் தெளிவாக உட்காந்து பேசுங்க. எனக்கு நான் எக்ஸாம் படிக்க போகிறேன், எந்த பிரச்சனையாலும் என்கிட்ட கொண்டு வராதிங்க. 4 4 மாதம். சரியா? இல்லை ஏதாவது பிரச்சனை இருந்தால் நீங்கள் அதை விட்டு தள்ளிடுங்க. முடிஞ்ச வரலையும் நான் எல்லா இடத்துலையும் எல்லார்கிட்டையுமே சொல்கிறதா, ஒரு பிரச்சனை உங்களை துரத்து அப்படின்னா முடிஞ்ச வரலையும் முன்னோக்கி போயிட்டே இருங்க. சரியா? நிறைய பிரச்சனை அப்படியே விட்டு விலகிரும், அதுவே விழுந்துரும். சரிங்களா? உங்களை பின்தொடர்ந்து வர முடியாத பிரச்சனை நிறைய இருக்குது. நீங்கள் ரொம்ப வேகமாக போனீங்கன்னா நிறைய பிரச்சனை உங்களை தொடர்ந்து வராமல் அப்படியே காணாமல் போயிடும். பின்னாடி திரும்பி பார்த்தீங்கன்னா சில பிரச்சனை காணாமல் போயிட்டு ஒரு சில பிரச்சனை, முக்கியமான பிரச்சனை மட்டும்தான் உங்களை பின் தொடர்ந்து வரும். இந்த 4 மாதம் வேகமாக முன்னோக்கி மட்டும் ஓடுங்க, பிரச்சனையை கண்டுக்காதீங்க. அது ஆஃபீஸாக இருக்கலாம், வீடாக இருக்கலாம். அப்புறம் எனக்கு இது வரல, இல்லை அது பிரச்சனை இது பிரச்சனை, மேலே இருக்கிறத எடுத்துகிட்டு வருத்தப்படுறோம் இல்லையா, அதில் தான் பெரிய டைமை நம்ம வேஸ்ட் பண்ணுறோம். நிறைய டைம் வந்து வருத்தப்படுறதுனால மட்டும்தான் வேஸ்ட் ஆகுது. வருத்தப்பட வேணாம் அப்படின்னு நான் சொல்ல, கொஞ்சம் கூட வருத்தப்படக்கூடாது, அப்படி கல் மாதிரி இருங்கன்னு நான் சொல்ல. வருத்தப்படுறதுனால நம்மளுடைய நேரம் வீணாகுது. நமக்கு இருக்கக்கூடிய டைம் ரொம்ப ரொம்ப கம்மி தான். ஏன்னா உங்களுடைய உழைப்பு நேரம், வருத்தப்பட்டீங்கன்னா மனசு வந்து ஒரு மாதிரி ஆகிடும். சரியா? உண்மையாக சொன்னால் மனசு வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணவே பண்ணாது. ஸோ முடிஞ்ச வரையும் வருத்தப்படாமல் ரொம்ப ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா மட்டும் தான் படிக்கவே முடியும். ஸோ வருத்தப்படுறதை தயவு செஞ்சு விட்டுருங்க. அப்புறம் என்டர்டைன்மெண்ட், அப்புறம் படிச்சுக்கலாம் அப்படின்ட்டு ரொம்ப அசால்ட்டாக வர்றோம் இல்லையா, அப்புறமா அந்த படம் பார்த்துட்டு படிச்சுக்கலாம், ரொம்ப ரிலாக்ஸ் ஆகிக்கலாம் அப்படின்லாம் இல்லாமல் படிக்கிறதே ஒரு பொழுதுபோக்காக எடுத்துக்கோங்க. சரிங்களா? படிக்கிறத ஒரு என்டர்டைன்மெண்ட், கதை படிக்கிற மாதிரி தான் இருக்கும். தமிழ் படிக்கிறதா இருக்கலாம், ஹிஸ்ட்ரியாக இருக்கலாம், எல்லாமே ஒரு நீங்கள் புதுசாக கற்றுக்க போகிறீங்க. ஒரு படம் பார்க்கறதுக்கு 3 மணி நேரம் உட்காந்த இடத்துல இருந்து எந்திரிக்காம படம் பார்க்குறோம் இல்லையா, அதுபோல் ஒரு பாலிட்டியோ இல்லை ஹிஸ்ட்ரியோ எடுத்து படிங்க, ரொம்ப ஜாலியாக இருக்கும். அப்படி வாங்க. சரிங்களா? வந்துட்டீங்கன்னா 4 மாதத்துக்கு அப்புறம் இன்னுமே படிக்கணும், ஆழமாக படிக்கணுன்ற எண்ணம் உங்ககிட்ட வந்துடும். ஸோ பொழுதுபோக்கை விட்டுட்டு, ஒரு படம் பார்க்குறது எல்லாத்தையும் விட்டுட்டு அப்படியே இந்த பக்கம் வாங்க. புக் எடுத்து படிக்கிறத ஒரு பொழுதுபோக்கை வச்சுக்கோங்க. ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக படிங்க. உங்களுக்கு பிடிக்கிற சப்ஜெக்ட்டும் இருக்கும், பிடிக்காத சப்ஜெக்ட்டும் இருக்கும். ஆனால் மார்க் தகுந்த மாதிரி நம்ம பிளான் பண்ணி படிச்சே தான் ஆகணும். அப்புறம் தேவையற்ற கவனச்சிதறல், இதெல்லாம் தாண்டி இன்னும் சில விஷயங்கள் நிறைய இருக்குது. அதில் எந்த விதமான கவனச்சிதறலும் இல்லாமல் நீங்கள் படிக்கணும். சரியா? எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா டைம் ரொம்ப கம்மியாக இருக்குது. நீங்கள் கண்ணு மூடி கண்ணு திறக்கிறதுக்குள்ள நியூ இயர் வந்ததுக்கப்புறம் எப்படி 15 டேஸ் போச்சுன்னு உங்களுக்கு தெரியாது. பொங்கல் முடிஞ்சு அப்படியே போயிட்டு மறுபடியும் புக் எடுத்து வைக்கும்போது 20 நாள் காணாமல் போன மாதிரி தெரியும். அந்த 20 நாள் மறுபடியும் கொண்டு வரலாம் முடியவே முடியாது. யாராலையும் காலத்தை திருப்பி தரவும் முடியாது. யாரோ ஒருத்தர்கிட்ட புக்கில் இருக்கிற மாதிரி தான் கடன் வாங்கலாம் முடியாது. சரியா? திருக்குறளார் சொல்ற மாதிரி நீங்கள் எதையுமே வந்து கடன் வாங்க முடியவே முடியாது. காலத்தை கடன் வாங்க முடியாது, கடன் கொடுக்கவும் முடியாது. முடிஞ்ச வரலையும் உங்களுடைய நேரத்தை நீங்கள் அங்கேயே இன்வெஸ்ட் பண்ணுங்கள். உங்களால் மட்டும்தான் இன்வெஸ்ட் பண்ண முடியும். உங்களுடைய நேரம், உங்களுடைய உழைப்பு தான் உங்களுடைய முதலீடாக இருக்கணும். ஸோ தேவையற்ற கவனத்தை எல்லாத்தையுமே விட்டுட்டு முடிஞ்ச வரையும் இந்த 4 மாதத்தை சரியாக பயன்படுத்துங்க. கண்டிப்பாக அந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் முழுமையாக நம்புகிறேன். இந்த 4 மாதத்தை, இந்த ஒரு 120 நாள், இந்த ஒரு 100 டேஸை சரியாக பயன்படுத்துங்க. விடாமல் படிங்க. சரியா? வேறு ஏதாவது உங்களுக்கு ஃபீட்பேக் இருக்குது அப்படின்னா மறக்காமல் வீடியோக்களை கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். கடுமையாக உழைக்கிறேன், என்னால் எக்ஸாம், இந்த எக்ஸாம் தான் என்னுடைய ஃபோக்கஸ், இந்த எக்ஸாம் நான் கிளியர் பண்ணியே ஆகுவேன் அப்படின்ற எண்ணம் இருக்கிறவங்க மறக்காமல் கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். சார் நான் கண்டிப்பாக, ஏன்னா ஒரு பாசிட்டிவ் மைண்டோட படிக்க போங்க, கண்டிப்பாக நான் ஜாப் வாங்குறேன் அப்படின்றத கீழே கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணிட்டு போங்க. நன்றியுடன் அதியமான் குழுமம், கற்றளித்தவம் ஆசிர்வாதம். நன்றி, வணக்கம்.